போதையில்லா பாதை என்ற இந்த கொள்கையை ஆட்டோ ஓட்டுநர்கள், இந்த வானவில் ஆட்டோ ஓட்டுநர்கள் இதை முன்னெடுத்திருப்பது மிக மிக வரவேற்கத்தக்கது. அவர்களை பாராட்டக்கூடிய ஒரு செயல். அவர்கள் என்னிடத்தில் கூறும் பொழுது சுமார் 900க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் எங்களுடைய தொழிற்சங்கத்தில் இருக்கின்றது. இதில் ஒவ்வொன்றிலும் நாங்கள் போதையில்லா பாதை என்ற போதைக்கு எதிரான ஸ்டிக்கரையும் பதாகையும் வைத்துக்கொண்டு நாங்கள் ஆட்டோவை ஓட்டுவோம் என்று சொன்னார்கள். இது வந்து ஒரு முன்மாதிரியான செயல். ஒவ்வொரு ஆட்டோ தொழிற்சங்கமும் தங்களுடைய ஆட்டோக்களில் போதைக்கு எதிரான ஸ்டிக்கர்களையும் பதாகைகளையும் வைத்துக்கொண்டு ஓட்டுவது மிகவும் சிறப்பானது. இன்றைய இளைஞர்கள் போதை பக்கம் சிறார்களையும் இளைஞர்களையும் போதை வந்து அவர்களை இழுத்துக்கொண்டு அவர்களை வீணடிக்கிற கால சூழ்நிலையில் போதைக்கு எதிரான ஒரு சிந்தனையோடு நடைபெறுவது மிகவும் வரவேற்கத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இன்னைக்கு எவ்வளோ பேர் பங்கேற்கிறீங்க?
இன்னைக்கு வந்து சுமார் வந்து ஒரு 500 பேத்துக்கு மேலே வந்திருப்பாங்களா? இப்போ இது வரைக்கும் 500 பேத்துக்கு மேலே வந்திருக்காங்க. மாலையில் நடக்கக்கூடிய இந்த பேரணியில் வந்து 1000க்கும் மேற்பட்டவங்க கலந்து கொள்வாங்க. நன்றி.
மழைங்கிறதுனால கொஞ்சம்
இன்று மழை இருந்த போதிலும் கூட நீங்க பார்க்கலாம், நிறைய மக்கள் வந்து மருத்துவ முகாமிலும் கலந்துட்டு இருக்காங்க. இதுல மிக குறிப்பானது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான இந்த நலவாரியத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்துறது. இந்த நலவாரியம் வந்து மிகப்பெரிய ஒரு பலனை தரும் ஆட்டோ தொழிலாளருக்கு என்பது மகிழ்ச்சிகரமானது. நன்றி. யூகே உமர் கத்தாப், காங்கிரஸ் கட்சியுடைய சிறுபான்மைத்துறை கோவை மாநகர மாவட்ட தலைவர். இன்று மூன்றாவது ஆண்டு துவக்க விழா வானவில் ஆட்டோ தொழிலாளர்கள் அவருடைய சார்பாக இந்த துவக்க விழாவை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு செய்வதற்காக நாடி இன்றைய தினத்தை தேர்ந்தெடுத்து போதையில்லா பாதை என்ற முக்கியமான ஒரு குறிக்கோளையும் வைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான நலவாரியத்தையும் துவங்கி வைத்து சலுகை விலையில் ஆட்டோவையும் பெற்றுக் கொடுத்து நலவாரியத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவரையும் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய ஒரு செயல்பாடும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது காலை 9:30 மணி அளவிலே மருத்துவ முகாம் ஒன்றையும் ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாமையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலை 4:30 மணி அளவில் போதையில்லா பாதை என்ற அடிப்படையில் உக்கடம் புல்லுக்காடு இந்த பகுதியிலிருந்து புல்லுக்காடு ஹவுசிங் ஒன்று பகுதிகளை சுற்றி ஒரு பேரணிக்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு செயல். போதையில்லா கோவை என்ற அடிப்படையில் உதவும் கைகள் அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் பல்வேறு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாலும் கூட ஆட்டோ ஓட்டுநர்களால் போதையில்லா பாதை என்ற ஒரு பாதையை கையில் எடுத்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் யாரெல்லாமோ போதை இல்லாத கோவை, போதை இல்லாத பாதை என்று நடத்தியிருந்தாலும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இதை செய்வது மிக மிக சிறப்பானது. அவர்களிடம் கேட்கும் பொழுது சொன்னார்கள், நாங்கள் எங்களுடைய ஆட்டோ வந்து சுமார் ஒரு 900 ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோவோடு பயணிக்கிறோம். எங்களுடைய ஆட்டோக்களில் எல்லாம் நாங்கள் போதையில்லா பாதையை நாங்கள் ஸ்டிக்கராக பதிந்து இந்த கோவையில் ஒரு முன்மாதிரியை ஏற்படுத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். இது மிகவும்
வானவில் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர் நலச்சங்கத்தின் சார்பாக மூன்றாம் ஆண்டு துவக்க விழா நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகர மேயர் சிறப்பு வருகை தந்திருந்தாங்க மற்றும் துணை மேயர் வெற்றிச்செல்வன் அவர்கள் வந்திருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் சார் வந்திருந்தாங்க. விழா வந்து நல்லபடியாக சிறப்பாக நடந்தது. இந்த விழாவில் மருத்துவ முகாம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலவாரிய சான்றிதழ், புதிய ஏபிஎஸ்ஸின் புதிய ஆட்டோ சலுகை விலையில் புக்கிங் நடந்துட்டு இருக்குது. ஆயில் டாப் அப் ஓட்டுநர்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்படி பல்வேறு நலத்திட்டங்கள் இங்கே நடந்துட்டு இருக்குது.
4:30 மணிக்கு பேரணி, 4:30 மணிக்கு போதை எதிர்ப்பு,
பாய், என்ன வேற என்ன வேற மக்கள் எவ்வளோ பேர் வந்தாங்க? ஆட்டோக்காரங்க எவ்வளோ பேர் பயன் இன்னைக்கு வந்து மருத்துவமனை கலந்துக்கிட்டாங்க பாய்?
இப்போ இது வரைக்கும் ஒரு 50 ஆட்டோ டிரைவர்ஸ் வந்திருக்கிறாங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ கேம்புக்கு இலவச கண் கண்ணாடி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறனால மக்கள் எல்லாருமே வந்து அதில் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், பக்கத்தில் கேம்ப் நடக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ, புது ஆட்டோக்கு வந்து புக்கிங் நடந்துட்டு இருக்குது. பின்னாடி நலவாரிய கார்டு அது நடந்துட்டு இருக்குது. இப்படி எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக நடந்துட்டு இருக்குது.
சரி, ஓகேங்க.
4:30 மணிக்கு போதை எதிர்ப்பு பேரணி
இதை தொடர்ந்து 4:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா
நம்ம இவங்க எதிரான.
போதைக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் நடக்குது. அதில் வந்து ஆட்டோ டிரைவர்ஸ் மற்றும் பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து பதாகை ஏந்தி பேரணியாக போகிறாங்க.
சரி பாய், ஓகேங்க பாய். ஓகே.
ஓகே.
ரெடியா? போலாங்க. மறுபடியும் இந்த வானவில் ஸ்டார்ட் பண்ணலாம்.
போலாங்க.
மூணாவது ஆமாம் பாய். எவ்வளோ முக்கியம் உங்களுக்கு ஆட்டோக்காரங்க?